Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ப்ரீமியம் குவாலிட்டி ஹாரம் செட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ஃபார்மிங்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டு வந்து கொஞ்சம் அதிகமாக மிக்ஸ் பண்ணி செய்கிற ஐட்டம்ஸ், அதுதான் ப்ரீமியம் குவாலிட்டின்னு சொல்கிறோம். ரொம்பவே சூப்பரான குவாலிட்டி, ஃபார்மிங்லேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் இது எல்லாமே. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ். அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். வியர் பண்ணீங்கன்னா யாருமே கவரிங்னே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கும். பார்த்த உடனே எத்தனை பவுன் தான் கேட்பாங்க, அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து முகூர்த்த சீசனுக்கு தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே best best offer price, best wholesale price தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பர் பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். அந்த ப்ரைஸும் மட்டும் இல்லாமல் கலெக்ஷன்ஸுமே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் கோல்டில் போய் இப்போ புதுசாக வாங்கி நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போட்டு போகிறீங்கன்னா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும், வித்தியாசமே தெரியாது. ஒரு ஒரு டிசைன்ஸாக நான் டீட்டெயிலாக காமிச்சிடுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தலாம். இந்த சூப்பரான நெக்லஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த நெக்லஸ் நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க, ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? நிறைய வந்து பத்து பத்து வீடியோஸ்க்கு வந்து மொத்த மொத்தமாக நான் ரெண்டு வீடியோவில் போட்டிருக்கேன். அதில் எல்லாரும் செக் பண்ணி நிறைய பேர் வாங்கிட்டீங்க. ஒன்று ரெண்டு பேர் மட்டும் மிஸ் ஆகிறீங்க, அதனால அவங்களும் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஃபார்மிங் நெக்லஸ் இது பாருங்க. ஃபார்மிங்ல ஒன் கிராம் நெக்லஸ், சூப்பரான ஒரு மிடில் ஹாரமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நெக்லஸ் தான் இந்த வீடியோ கிவ் அவே கிஃப்டாக கொடுத்துருக்கோம். எல்லாரும் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மிடில் ஹாரம் தான். ஒன் கிராம்ல ஒரு சூப்பரான ஒரு மிடில் ஹாரம் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாருங்க. சிம்பிளா ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணணும், சிம்பிளா ஒரு மிடில் லென்த்ல வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். இதுல எனாமல் ஒர்க், ஸ்டோன் ஒர்க் எதுவுமே கிடையாது. பிளைன் கோல்டு லுக்ல அப்படியே கோல்டு லுக்ல இருக்கும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம சேல் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ வந்து பெஸ்ட் ஆஃபர்ல just thousand hundred plus shipping, ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப நீட்டான ஒரு ஹாரம் தான். ரொம்ப நீட்டாக இருக்கும். நல்ல ஒரு டாலர் செயின் வியர் பண்ண மாதிரி இருக்கும். பெருசாக ஹாரம் நல்ல ப்ராடாக வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. ரொம்ப நீட்டாக அப்படியே கோல்டு லுக்கில் ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்கும். இந்த செயின் டைப்பையும் பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா லாங்காகவே வரும். நீங்கள் லாங் ஹாரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக் செயின் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் லாங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிடில் லென்த்ல யூஸ் பண்ணிக்கலாம். லாங் ஹாரம் தான் இது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா just thousand four ninety plus shipping, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பிளைன் கோல்டு லுக்லேயே ஒரு சூப்பரான மிடில் லென்த் ஹாரம் பாருங்க. இந்த அளவுக்கு இதோட லென்த் இருக்கும். நல்லா லாங்காகவே வரும். மிடில் லென்த்தாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபுல்லாக நீங்கள் செயின் இறக்கி போட்டு லாங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு ரெப்ளிகா மாடல்ஸ் தான். இது எல்லாமே கோல்டில் வரக்கூடிய அதே மாடல்ஸ் அப்படியே இமிடேஷனில் கொண்டு வந்திருக்கும். அப்படியே ப்ரீமியம் குவாலிட்டி ஒன் கிராம். இது வந்து ஃபார்மிங்லேயே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி கோல்டு வந்து அதிகமாக போட்டு பாலிஷ் பண்ணுற ஐட்டம்ஸ். அதனால தான் அந்த லுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். இதோட செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். இந்த வீடியோவில் கொடுக்க போகிற நம்ம ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதுலேயே வித் ஸ்டோனோட வரக்கூடிய மாடல். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அழகான ஏடி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பார்வையாக வரக்கூடிய ஒரு பெண்டன்ட்டு, சின்ன பெண்டண்ட்டாக இருந்தாலும் இது பார்க்க வந்து நல்ல ஒரு த்ரீ டி லுக்கில் சூப்பராக இருக்குது. நல்ல பார்வையாக இருக்குது. அந்த டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. செயினுமே நல்லா கொஞ்சம் பட்டையாக வந்துடும். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸும் வந்துடும். சேம் அதே பெண்டன்ட்டுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸ் கொடுத்துருவாங்க. சூப்பரான ஒரு மாடல். இந்த மாடல் பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான லாங் ஹாரம். இது நல்லா லாங்காகவே வரும். நல்லா ஒரு தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் லாங் வரும். இது வரைக்கும் மட்டுமே உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் வரைக்கும் வரும். பேக் செயினோட சேர்த்து தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே லென்த் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது அது வரைக்கும் யூஸ் பண்ணாதான் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். நல்ல லாங்காக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்டு டைப்பில் இது வந்து கோல்டுக்கு ஈக்குவலாக நம்ம கோல்டு மாடலை வச்சு செஞ்சு கொண்டு வந்த மாடல் சூப்பராக இருக்கும். இந்த லீஃப் பேட்டர்னில் கட்டிங் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ நீட்டாக சேம் கோல்டில் வர மாதிரியே இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். எந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு லாங் ஹாரம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best best offer price just thousand nine ninety plus shipping, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லாங் ஹாரம்ல கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய மாடல். இதுவுமே பாருங்க, அந்த பென்டென்ட்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சேம் கோல்டு மாதிரியே தெரியும். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் கோல்டில் வரக்கூடிய சேம் அதே மாடல்ஸ், அதே மாதிரியே கட்டிங் ஒர்க், அந்த ட்ராப்ஸ் எல்லாமே கோல்டில் எப்படி வைப்பாங்களோ அதே மாதிரியான அந்த ட்ராப்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு ஸ்டோன் இடையில வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக சேம் அந்த பெண்டன்ட் மாதிரியே உங்களுக்கு இயரிங்ஸ் ஒன் செட் வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். லாங் ஹாரம், நல்ல ஒரு ஹாரம் போட்டாலுமே நல்ல கொஞ்சம் பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு லாங் ஹாரம், பெண்டன்ட்டுமே நல்ல பார்வையாக வரும் பாருங்க.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand two ninety plus shipping, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு டர்க்கி மாடல் தான். டர்க்கி ஜுவல்லரிஸில் ஒரு சூப்பரான ஒரு மிடில் லென்த் ஹாரம். இது வந்து கிட்ஸு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அவ்வளோ நீட்டாக இருக்கும். டர்க்கி ஜுவல்லரிஸ் வேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் தான் கொடுக்க போகிறோம். ப்ரீமியம் குவாலிட்டி, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். அந்த ஷைனிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த மேட்சிங்காக உங்களுக்கு பெண்டன்ட்டுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்கும் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு ஐட்டம். நல்ல ஒரு மிடில் லென்த் ஹாரம் இது. Just thousand two hundred plus shipping. Next ஹாரம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் டர்க்கி ஜுவல்லரிஸ்லேயே கொஞ்சம் கிராண்டான டூ லேயரில் வர மாதிரி ஒரு ஹாரம். இந்த மாதிரி டூ லேயரில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவும் வியர் பண்ணீங்க அப்படியே கோல்டு லுக்கில் சூப்பரான ஒரு துபாய் கோல்டு மாடல் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்ல பார்வையாக இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். நல்ல பார்வையாக சிம்பிளாக லைட் வெயிட்டாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து நல்ல பார்வையாக இருக்கும். டர்க்கி ஜுவல்லரிஸ்னாலே அப்படிதான். அது ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த ஜுவல்லரிஸ் பற்றி தெரியும். சேம் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மேங்கோ ஹாரம் மாதிரி நல்லா லைட் வெயிட்டாக இருந்தாலும் பார்க்க வந்து நல்லா பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு ஜுவல்லரி ஐட்டம் இது. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Thousand five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் டர்க்கி பேட்டர்ன்லேயே இன்னுமே ஒரு சூப்பரான ஒரு ஹாரம். ஹார்ட் அண்ட் பென்டென்ட் வந்துடும். ஹார்ட் அண்ட் டிசைனில் நல்ல பார்வையான ஒரு பென்டென்ட்டு பாருங்கள். அந்த செயின் பேட்டர்ன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு ரவுண்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு ஹாரம். இதோட price just thousand four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் டைப்பில் உள்ள அழகான ஒரு டாலர். ஃப்ளவர் டைப்பில் வந்துடும். நல்ல கிராண்டாக வந்துடும். நல்ல ஒரு மிடில் ஹாரம் இது. நல்ல மிடில் லென்த்தில் நல்ல கிராண்டாக இருக்கும். வேர் பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு மிடில் ஹாரம். ஒரு ஹாரம் வேர் பண்ணாலே போதும். இதுக்கு மேட்சிங்காக நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸ், நல்ல கிராண்டான பெரிய சைஸ் இயரிங்ஸும் உங்களுக்கு செட்டாக வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand six ninety plus shipping. Next ஹாரம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல லாங் ஹாரம் இது. நல்ல லாங்காக வரும், கிராண்டாக வரும். பாருங்க இந்த அளவுக்கு பெண்டன்ட் மட்டுமே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. பெண்டன்ட்டே ஒரு பாருங்க இது வரைக்கும் ஒரு டென் இன்ச்சஸ் வரைக்கும் பெண்டன்ட்டே வந்துடும். இதுக்கு மேலே உங்களுக்கு ஹாரம் வரும். நல்லா லாங்காகவே வரும். லாங் ஹாரம் நல்லா ஒரு டூ லேயர்ல செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. டாலருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய டாலர். கீழே ட்ராப்ஸ் எல்லாமே நல்லா பெருசாக பார்வையாக கொடுத்துருக்காங்க. நல்லா பார்வையாக ஒரு ஹாரம் வேர் பண்ணாலும் நல்லா பார்வையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand seven ninety plus shipping.
நெக்ஸ்ட் ஹாரம் பார்த்தீங்கன்னா ஒயிட் எனாமல் வச்சு வரக்கூடிய மாடல். இப்போ வந்து இந்த எனாமல் ஒர்க் தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போகக்கூடிய மாடல். அப்படி கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டுலேயே இந்த எனாமல் தான் இப்போ வந்து ரொம்ப சூப்பராக மூவ் ஆகிட்டு இருக்க ஐட்டம். பாருங்க, இந்த செயின் பேட்டர்ன்ல பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கும். கோல்டே தோத்து போயிடும். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோவில் போட்டிருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் லுக்லேயே கொஞ்சம் ட்ரெண்டிங்காகவும் இருக்கும், நல்ல ட்ரெடிஷ்னல் லுக்காகவும் இருக்கும். வேர் பண்ணால் அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand seven ninety plus shipping. Next ஹாரம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரக்கூடிய மாடல். இதுவுமே வந்து நல்ல லாங் டாலர், நல்ல லாங்காக வரும். இதுவே நல்ல லாங்காக இருக்கும். இதுக்கு மேலே செயின்மே பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்ல லாங்கான செயின் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு லாங் ஹாரம். இதுவுமே கோல்டில் நிறைய பேர் வச்சிருக்க மாடல். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கோல்டில் இதே மாதிரி இருக்குது அந்த மாதிரி கேட்டதுனால தான் இந்த மாடல்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்தோம். சூப்பரான ஒரு மாடல், அப்படியே gold replica model. Why enamel work எதுவுமே கிடையாது. சேம் அப்படியே உங்களுக்கு பிளைன் கோல்டு லுக்கில் சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். Just two thousand two ninety plus shipping. அடுத்த ஹாரம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நல்ல கிராண்டாக ஒரே ஒரு ஹாரம் மட்டும் நல்ல கிராண்டாக இருக்கணும். நல்லா பார்க்க பார்வையாக நல்ல ஒரு பத்து பதினஞ்சு பவுன் ஹாரம் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த லுக்கில் வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெட்டியாக கெட்டியான டைப்பில் தான் இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டட் மாதிரி இருக்காது. பார்க்க வந்து நல்ல ஒரு கெட்டியான ஹாரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பத்து பதினஞ்சு பவுனில் நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அந்த லுக்கு, அந்த எனாமல் ஒர்க்கு, அந்த டாலருமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய டாலர், நல்ல பார்வையாக இருக்கும். சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். செயின்மே நல்ல பட்டையாக கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு நல்ல பட்டையான செயின் வித் எனாமலோட வந்துடும். இவ்வளோ சூப்பரான ஒரு ஹாரம். ஒரு பத்து பதினஞ்சு சவரன் அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த ஒரு ஹாரம் மட்டுமே நீங்கள் போடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand three ninety மட்டும்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம சேல் பண்ணோம். இதில் வந்து சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால just two thousand three ninety plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு பெண்டன்ட் மட்டும் கொஞ்சம் மாறி வரும். லைட்டாக சேஞ்சஸ் வரும். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே கோல்டில் பார்க்குற மாதிரியே இருக்குது. முன்னாடியெல்லாம் கோல்டில் இந்த மாதிரி தான் நல்லா பெரிய பெரிய ஹாரம்லாம் எல்லாரும் வேர் பண்ணுவாங்க. இதே மாதிரி நீங்கள் ஆல்ரெடி கோல்டில் வச்சிருக்கீங்க, அது திடீர்னு அடமானம் வச்சுட்டோம், இப்போ ஃபங்க்ஷன் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான collection. Just two thousand three ninety plus shipping.
நெக்ஸ்ட் ஹாரம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பெண்டன்ட்டு தான். இதில் வந்து உருவம்லாம் எதுவுமே கிடையாது பாருங்க. ஃப்ளவர் பெண்டன்ட் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்க வந்து பீகாக் மாதிரி தெரியும், பட் பீகாக் கிடையாது, ஃப்ளவர் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. உருவம் இல்லாமல் யூஸ் பண்ணுறவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதில் மேக்ஸிமம் வந்து நம்ம உருவம் இல்லாமல் தான் எல்லா டிசைன்ஸுமே காமிச்சிருக்கோம். எதுலேயுமே பார்த்தீங்கன்னா உருவமே இருக்காது, எல்லாரும் யூஸ் பண்ணலாம். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்கும். எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டிசைன்ஸ் தான். அதுக்கு மேட்சிங்காக சூப்பரான இயரிங்ஸும் வந்துடும். பா பெண்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த டாலரும் நல்ல பார்வையாக இருக்கும். நல்ல ஒயிட் எனாமலோட வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு மாடல், இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். லைட்டாக உங்களுக்கு எனாமல் ஒர்க்கும் கொடுத்துருக்கனால அப்படியே ட்ரெண்டிங்கில் வரக்கூடிய ஜுவல்லரிஸ் மாதிரியே இருக்கும். Just two thousand one ninety plus shipping, ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய பெண்டன்ட் தான். நல்லா ஃப்ளவர் டைப்பில் நல்லா பெரிய சைஸ் பெண்டன்ட் பாருங்கள். கையில் வச்சாலே கை ஃபுல்லாக கவர் ஆகும், அந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட்டு. இதில் வந்து எனாமல் ஒர்க் எதுவுமே கிடையாது. நல்லா ஃபுல்லாகவே உங்களுக்கு cutting work, flower cutting work. கீழே ஃபுல்லாக செயின் ட்ராப்ஸ் வந்துடும். சைடில் செயின் பேட்டர்ன்லையும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல லாங் ஹாரம், பெண்டன்ட், அந்த டாலர் பார்த்தீங்கன்னா நல்ல பார்வையாக பெருசாக வரக்கூடிய ஒரு pattern. Just two thousand one ninety plus shipping. Next ஹாரம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஏடி ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய ஒரு திலகம் ஷேப்பில் ஒரு சூப்பரான ஒரு ஹாரம் பாருங்க. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இருக்குது. பார்க்க வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். செயின் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு கட்டிங் வேறு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு இந்த செயின் கொடுத்துருக்காங்க. டபுள் கட்டிங்கில் உங்களுக்கு செயின் வந்துடும். இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பெருசாக வரும். பேக் சைடு வந்து புஷ் பேக் தான். பட் இயரிங்ஸ் வந்து நல்ல பெருசாக சேம் கோல்டு மாதிரி ஒரு பெண்டன்ட்டுக்கு மேட்சிங்காக அப்படியே நீங்கள் எடுத்து வேர் பண்ணிட்டு போகலாம். நல்லா கிராண்டாக வரக்கூடிய ஒரு ஹாரம் செட்டு தான். Just two thousand six ninety plus shipping. அடுத்து ஒரு கிராண்டான ஹாரம், நல்ல பார்வையாக இருக்கும் பாருங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ஹாரம். இது வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கோல்டில் கூட நீங்கள் இந்த அளவுக்கு பார்க்க முடியாது, அப்படி இருக்கு. நல்ல ஒரு பத்து பதினஞ்சு சவரன் மேலேயே வரும். ஏன்னா இந்த டாலரே பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டாக இருக்கும், நல்லா பார்க்கவும் நல்லா கெட்டியாக இருக்கும். நல்லா கெட்டியாக வரக்கூடிய டாலர் மாதிரி இருக்கும். ரொம்ப தகடு மாதிரிலாம் உங்களுக்கு தெரியாது. பார்வையே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவும் இருக்கும். நல்லா கெட்டியான ஒரு டைப்பு, டாலருமே நல்ல வெயிட்டாக இருக்கும். செயின் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கட்டிங்கில் வந்துடும். நடுவில் உங்களுக்கு எஸ்டி ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. நல்லா வெயிட்டாக பார்வையாக வரக்கூடிய ஒரு ஹாரம். நல்ல ஒரு கெட்டி டைப், பார்க்கும்போது நல்ல ஒரு கெட்டியாக இருக்கணும், தகடு மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஹாரம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இயரிங்ஸ் மட்டுமே பாருங்க, அந்த டாலர் மாதிரியே நல்லா பெருசாக நல்லா கெட்டியாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ஹாரம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand nine ninety மட்டும்தான். பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸு. இதெல்லாம் வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் ஆகும். நீங்கள் ரீட்டைல் ஷாப்லாம் போய் வாங்குனீங்கன்னா. நம்ம கொடுக்குற price just two thousand nine ninety plus shipping.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் லுக்கில் வேணும். நான் ஆல்ரெடி கோல்டில் இதே மாதிரி வச்சுருக்கேன், ஹாரம் மட்டும் அதே மாதிரி நல்லா பெருசாக கொஞ்சம் பார்வையாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். செயினுமே நல்ல பார்வையாக இருக்கும். பாருங்கள், நல்ல பட்டை செயினாக உங்களுக்கு வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு மாடல். இந்த அளவுக்கு நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு பெண்டன்ட், ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே ஃப்ளவர் கட்டிங் தான். இதெல்லாம் வந்து சேம் கோல்டு தான், கோல்டில் இருக்கிற டிசைன் தான். முன்னாடிலாம் நிறைய பேர் இந்த டிசைன்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுற மாடல். அதுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு பழைய உங்கள் கோல்டுக்கு ஈக்குவலாக வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக இது புக் பண்ணலாம். வேர் பண்ணிங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். Just two thousand three hundred plus shipping. Next மாடலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லேயர் ஹாரம் தான். இதுவுமே கோல்டில் ரொம்ப ஃபேமஸான ஒரு மாடல். அதிகபட்சமாக முன்னாடியெல்லாம் இந்த மாடல்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி லேயர் லேயராக வரக்கூடிய மாடல் எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் நைன்டி பர்சன்ட் மேலே இந்த மாடல் வச்சுருப்பீங்க. அவங்க இந்த மாதிரி உங்கள் கோல்டுக்கு பதிலாக வேணும், அதே மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அதை சூஸ் பண்ணலாம். இந்த எனாமல் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். அந்த ஃபினிஷிங் எல்லாமே சேம் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். அதனால் நீங்கள் பயப்படாமல் புக் பண்ணலாம். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். முகூர்த்த சீசனுக்குலாம் ரொம்ப பெஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும், அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன் தான். அதே மாடலில் இந்த இடம் மட்டும் உங்களுக்கு லைட்டாக அந்த ஷேப் மட்டும் மாறி வரும். இந்த இடம் மட்டும் தான் மாறி வரும். மற்றபடி கீழே பெண்டன்ட் எல்லாமே சேம் தான். பாருங்கள், இந்த எனாமல் ஒர்க்கும் இந்த இயரிங்ஸ் இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இயரிங்ஸும் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே புஷ் பேக் தான். நீங்கள் இதுவே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஜிம்கா கூட மேட்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு ஹாரம் செட்ஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது. சேம் கோல்டு மாதிரியே இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்கணும்னு நினைக்கிறவங்க யோசிக்காமல் வாங்கலாம். சேம் அதே பேட்டர்ன்லேயே எனாமல் இல்லாமல் நிறைய பேர் எனாமல் இல்லாமல் வச்சுருப்பீங்க. அவங்க வந்து எனாமல் இல்லாமலும் வாங்கிக்கலாம். எனாமல் இல்லாமலும் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். சேம் அதே பேட்டர்ன் தான். அதில் வந்து எனாமல் லைட்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எனாமல் இல்லாமல் அப்படியே பிளைன் கோல்டு லுக். இவ்வளோ அழகான ஒரு பிளைன் கோல்டு லுக் வேர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட price two thousand two ninety plus shipping. Next one pattern பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பெரிய பென்டென்ட். இது வந்து நல்ல பார்வையாக வரக்கூடிய நிறைய நல்ல பெருசாக லாங்காகவும் இருக்கும். பார்க்க வந்து நல்லா லாங்காகவும் இருக்கும், நல்ல பெருசாக வரும். கையோட பெருசாக இருக்கும். நல்ல பார்வையான ஒரு ஐட்டம், அவ்வளோ அழகாக இருக்கும். கட்டிங் ஒர்க்லாம் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நல்ல ட்ரெண்டிங்கான ஒரு கட்டிங் ஒர்க்கு, அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன், ரொம்ப சூப்பரான ஒரு ஹாரம். நல்ல கெட்டி டைப் இது. நல்லா கெட்டி டைப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா லாங்காகவும் வரும். Two thousand five ninety plus shipping.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா கிராண்டாக பெருசாக வேணும்னு நினைக்கிறவங்க சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஹாரம், அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குங்க. பார்க்கும் போதே அப்படியே போட்டுக்கணும்னு ஆசை வரும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல பெரிய ஹாரம், நல்ல ஒரு பதினஞ்சு இருபது சவரன் கிட்ட நீங்கள் வேர் பண்ணணும். டாலர் மட்டுமே உங்களுக்கு பத்து சவரன் வரும். அவ்வளோ பெரிய டாலர் பாருங்க. இந்த அளவுக்கு நல்ல பெரிய டாலர், நல்ல பார்வையாக இருக்கும். ரொம்ப வெயிட் இருக்காது. வெயிட் பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட் கிடையாது. ஆனால் நல்ல நார்மலான வெயிட், ஒரு மீடியம் வெயிட்டு. ரொம்ப லேசாகவும் இருக்காது, ரொம்ப வெயிட்டாகவும் இருக்காது. ஒரு நார்மல் வெயிட்டில் நல்லா பார்க்க வந்து நல்ல பெரிய பென்டென்ட் வச்சு அவ்வளோ அழகான ஒரு ஐட்டம். ஒன்று போட்டாலே போதும், நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவுமே போட தேவையில்லை. அவ்வளோ கிராண்டாக இருக்கும். எத்தனை பவுன் தான் பார்த்தோன்னே கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ கிராண்டான ஒரு item. Just two thousand seven ninety plus shipping. Next மாடலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மட்டுமே அப்படியே கோல்டில் வரக்கூடிய நல்லா பெரிய சைஸ் பென்டென்ட், நல்லா யூ பேட்டர்னில் பென்டென்ட்டே பார்த்தீங்கன்னா நல்லா யூ பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ அழகாக இருக்கும். இது ஆன்லைன்லையுமே நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய மாடல். நம்ம கொடுக்குற ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஒன் கிராம்லேயே ப்ரீமியம் குவாலிட்டியே நான் இந்த ப்ரைஸ் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நார்மல் குவாலிட்டியே உங்களுக்கு இந்த ப்ரைஸ் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஒரு ஹாரம் போட்டாலே போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பெண்டன்ட் மட்டுமே யூ டைப்பில் எவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க. Just two thousand seven ninety plus shipping. Next ஹாரம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்லா லாங் ஹாரம் பாருங்க. இந்த பென்டென்ட் மட்டும் எவ்வளோ பெருசு மட்டும் இருக்குன்னு பாருங்க. இதுலேயே சின்ன கொஞ்சம் சின்னது காமிச்சோம். இந்த பென்டென்ட்டை பாருங்க, இவ்வளோ பெருசு இருக்கு. இந்த பென்டென்ட் மட்டுமே உங்களுக்கு எத்தனை இன்ச்சஸ் வரும்னு பாருங்க. எயிட்டீன் இன்ச்சஸ் வரைக்கும் இந்த பென்டென்ட் மட்டுமே வந்துடும். அதுக்கு மேலே செயின் உங்களுக்கு இவ்வளோ லென்த்து வந்துடும். வித் பேக் செயின் வந்துடும். இவ்வளோ சூப்பரான ஒரு சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் ஒர்த்துள்ள ஒரு ஹாரம். இவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் கோல்டில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு இருபது சவரன் வரைக்கும் நீங்கள் இதுக்கு செய்யணும். அந்தளவுக்கு இந்த பெண்டன்ட்டே அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு லுக் கொடுக்கும். இருபது சவரனில் ஒரு ஹாரம் போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு லுக் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஹாரம். அவ்வளோ கிராண்டாக இருக்கும் பாருங்க. இந்த டாலரே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி, சேம் கோல்டு தான். கொஞ்சம் கூட ஒரு துளி அளவு கூட வித்தியாசம் தெரியாது. லைட்டாக கூட வித்தியாசம் தெரியுமோ அப்படின்னு இந்த மாதிரி பெரிய பெரிய ஹாரம்லாம் வியர் பண்ணும்போது கவரிங்னு கண்டுபிடிச்சிருவாங்களோ நிறைய பேர் பயப்படுவீங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட லைட்டாக கூட வித்தியாசம் தெரியாது. நீங்களே சொன்னாதான் தெரியும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best best offer price just two thousand nine ninety மட்டும்தான். இதெல்லாம் நீங்கள் வெளியில் வாங்கினா கண்டிப்பாக செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் கண்டிப்பாக சொல்லுவாங்க. நம்ம கொடுக்குறதுல அதில் பாதி ப்ரைஸ் கூட கிடையாது. அதையும் விட கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நெக்ஸ்ட் வந்து நிறைய முகூர்த்த சீசன் இருக்கிறனால நீங்கள் இப்போயே புக் பண்ணீங்கன்னா தான் உங்கள் ஃபெஸ்ட் ஃபங்க்ஷனுக்குள்ளே உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். கொஞ்சம் முன்ன பின்ன டிலே ஆனாலும் ஃபங்க்ஷனுக்குள்ளே நீங்கள் வாங்கி வச்சுக்க முடியும். அதனால தான் இப்போயே இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். அதனால் இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு, பதினஞ்சு நாள் கழிச்சு, நெக்ஸ்ட் மந்த் இன்னும் ஒன் மந்த் இருக்குது, ஃபங்க்ஷன் இருக்குது, அது தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு. திருப்பி ஸ்டாக் வரும்போது, இப்போ எல்லாமே ரேட் அதிகமாயிடுச்சு, திருப்பி ஸ்டாக் வரும்போது நான் அடுத்த வீடியோ போடும்போது கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் கொடுக்க மாட்டேன். இன்னுமே வந்து இதை விட டபுள் ப்ரைஸ் வந்தாலும் வரலாம். அந்த அளவுக்கு ப்ரைஸ் வந்து நம்ம கோல்டு ரேட்டு ஏற ஏற இந்த குவாலிட்டியும் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா கோல்டு கலந்து பாலிஷ் பண்ணுறனால அந்த கோல்டு ரேட் அதிகமாகும் போது நம்ம ஒன் கிராம் ஃபார்மிங் கலெக்ஷன்ஸோட ரேட்டும் வந்து அதிகமாகும். இந்த ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே கோல்டு அதிகமாக போட்டு செய்கிறனால கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் வரும். அதனால தேவைப்படுறவங்க இந்த வீடியோலேயே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வரும்போது, நெக்ஸ்ட் ஸ்டாக் வரும்போது இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்காது. அதனால தேவைப்படுறவங்க இப்போயே புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.